உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவு மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் தலைவராக சூரியமூர்த்தி அவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியதுதான். இப்போதும் அவர் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதன் கௌரவ தலைவராக திரு தேவராஜன் ஐயா அவர்கள் இருக்கிறார். ஆர்டின்னு நம்ம எல்லாம் அன்போடு அழைப்போம். அவருடைய தியாகமும் அளப்பரியதுதான், அதில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு அவருடைய வயது மூர்ப்பின் காரணமாக அவருக்கு அடுத்த நிலையில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு சூரியமூர்த்தி அவர்களுக்கே அதன் முழு அங்கீகாரமும் முழு உரிமையும் வழங்கப்பட வேண்டும் என்பதே இந்த கொங்கு பகுதியில் வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களினுடைய மன எண்ணமாகவும் இருக்கிறது. சரி, திரு சூரியமூர்த்தி அவர்களை ஏன் அப்படியான ஒரு பதவியில் அமர வைக்க வேண்டும், அவர் அப்படி என்ன இந்த இனத்துக்கு செய்து விட்டார் என்று கேட்பவர்களுக்கெல்லாம் ஒரு சிம்பிளான கேள்விதான். இப்போதும் இந்த இனத்துக்காக பல அரசியல் கட்சிகள் தோன்றியிருக்கு. இன்னைக்கும் எந்த ஒரு பிரச்சனையினாலும் கொங்கு தமிழர் எழுச்சி பேரவை, கொங்கு மக்கள் முன்னணி, மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை, கொங்கு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் குமார ரவிக்குமார் அவர்களுடைய தலைமையில, கொங்கு இளைஞர் பேரவை திரு தனியரசு அவர்களுடைய தலைமையில, கார்வேந்தன் அவர்களுடைய தலைமையில, சேலம் மாவட்ட கொங்கு உறவுகள், அரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை, இப்படி பல அமைப்புகளா ஆக்டிவா இன்னைக்கும் இந்த சமூகத்துக்காக களமாடிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் மேற்குறிப்பிட்ட அமைப்புகள் எல்லாம் கண்டன குரல்களை ஒலிக்கிறாங்க. அதை போலவே நம்மளோடு வாழக்கூடிய இந்த சமூகத்தினுடைய ஆஹ் ஒரு இரத்த உறவுன்னு சொல்லலாம், அப்படிப்பட்ட பிற சமூகங்களும் இந்த இனத்துக்காக குரல் கொடுக்க காத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த இனங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்நான் குறிப்பிட்ட இந்த அனைத்து நம்மளோடு வாழும் பிற சமூகத்துக்கும் ஒரு அரணாக, அரவணைப்பு தூணாக இருக்கக்கூடிய ஒரு பேரவையாக இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை விளங்கும் என்பது என் எண்ணம். மக்களும் அதைத்தான் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பேரவைக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு எனர்ஜெட்டிக்கான தொடர்ந்து இந்த இனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையினாலும் களத்தில் நின்று களமாடக்கூடிய திரு சூரியமூர்த்தி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும். இனி வரும் காலங்களிலும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கும் இந்த சமூகத்தோடு வாழக்கூடிய பிற சமூகத்துக்கும் ஒரு பிரச்சனை என்றால் திரு சூரியமூர்த்தி அந்த களத்தில் நின்று களமாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமா பிரதிபலிக்கிறோம். ஆரம்ப காலத்துல ஆடிட்டர் என்று நம்ம எல்லாம் அன்போடு அழைப்பவரும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தில் வாழ்ந்த நம் இனத்தின் முன்னோரான மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டருக்கு தன்னுடைய சொந்த பணத்தில் நிலம் வாங்கி அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு கொடுத்து இப்படிப்பட்ட மாவீரன் வாழ்ந்தான், அவன் கோட்டை இங்கதான் இருந்தது என்ற ஆதாரங்களோடு தரவுகளோடு ஒரு நிகழ்ச்சியை இன்று வரை நாம் எல்லாம் வணங்குவதற்கும் ஏற்பாடு செய்து காட்டியவர் ஆடிட்டர் பாலசுப்ரமணியம். அவர்களுடைய இயக்கத்திலும் பணியாற்றியவர் தான் திரு சூரியமூர்த்தி அவர்கள். அதன் பின்பாக கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிறார். திரு ஈஸ்வரன் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார். நாளைக்கும் அப்படிதான் இருப்பாருன்னு நம்புறேன். அப்படி இருந்தாலும் அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
ஈஸ்வரன் இந்த இனத்துக்கான துரோகி எல்லாம் அல்ல, அவரால் முடிந்ததை அவர் செய்திருக்கிறார். நிச்சயமாக கோவை செழியன் அவர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம், இந்த இனத்துக்கான உழைத்த பலருக்கு கிடைக்காத அங்கீகாரம், இந்த இனத்தின் இந்த இனத்திலிருந்து வந்து இந்த இனத்தின் மூலமாக இந்த இனத்தின் பெயரையே அங்கீகரித்து பாராளுமன்றம் வரை தன்னுடைய இயக்கத்தில் பயணித்தவர்களுக்கு பதவியை கொடுத்து அலங்கரித்து பார்த்தவர் ஈஸ்வரன். அதிலெல்லாம் மாறுபட்ட கருத்தே இல்லை. தனியரசுக்கு தான் முதலில் கிடைத்தது அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம். ஆனால் அதை அவர் இன்றைய சூழலுக்கு கொஞ்சம் இழந்திருக்கிறார் என்றே பார்க்க வேண்டியிருக்கிறது. அவரும் மீண்டும் வந்தால் வாழ்த்துறோம், வரவேற்போம், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அவருடைய தியாகங்களும் இந்த இனத்துக்காக இருக்குங்கிறதையும் நம்ம மறந்துட முடியாது. அதே சமயத்தில் அவரால் சிலர் பாதிக்கப்பட்டதாகவும் தரவுகளோடு சொல்லப்படுகிறது. அது ஒரு வருத்தமான செய்தியாகவே நம்ம இந்த இடத்துல இதோட அதை பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். காரணம், இந்த பதிவுக்கான நோக்கம் வேற. சோ அப்படிப்பட்ட சூழல்ல திரு ஈஸ்வரனோடே பயணித்தாலும் இந்த சமூகத்திற்கான தனி பேரவை வேண்டும், கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை தேவை. கோவை செழியன் அவர்களின் காலத்திற்கு பின்பாக இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை என்பது அவ்வளவு ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லை. கொங்கு என்ற பெயரில் பல்வேறு கட்சிகள் தோன்ற தோற்றுவிக்கப்பட்டது. அந்த கட்சிகள் இன்னைக்கும் இருக்குது. அத்தனை தலைவர்களோடும் ஒரு நட்புறவோடு ஒரு நல்ல ரேப்போ வச்சிருக்கக்கூடியவர் சூரியமூர்த்தி. ஆக நம்ம வந்து எந்த கட்சியில் பயணித்தாலும் சரி, பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று மதிமுக இல்ல தேமுதிக, பாமக, எந்த கட்சியில் பயணித்தாலும் சரி, நாம் தமிழர் எந்த கட்சியில் பயணித்தாலும் இந்த இனத்திற்கான ஒரு பேரவையாக இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை விளங்க வேண்டும். அதன் தலைவராக திரு சூரியமூர்த்தி அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமா இந்த இடத்துல பதிவு. ஆனா இந்த இனத்துக்கு ஒரு பிரச்சனைனா பல்வேறு பிரச்சனைகளில் kongunadu மக்கள் தேசிய கட்சியை சார்ந்த பலர் வந்து கலந்துப்பாங்க. நிச்சயமா அதையெல்லாம் மறுத்துறவே முடியாது. குறிப்பா பிசிஆர் வழக்குகள், கோவில் சம்பந்தமான குலதெய்வ கோவில் ஆக்கிரமிப்பு சம்பந்தமான பிரச்சனை, இப்படி எங்கினாலும் வந்து நிற்பாங்க. ஆனால் அப்படி நிற்கிறவர்களுக்கெல்லாம் என்னை கிடைத்த மரியாதை என்னன்னா சாதி வெறியர்கள் என்ற ஒரு முத்திரை தான். இப்போ வேட்பாளராக எல்லாருக்கும் தெரியும், சூரியமூர்த்தி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். பின் சில பிரச்சனைகள், அதனால் அவர் வந்து அதிலிருந்து அவரா நான் விலகிக்கிறேன், இது கட்சிக்கான ஒரு முன்னுரிமையா இன்னொருத்தர் கிடைக்கட்டும் தலைமை சொல்றாங்க, அதை ஏத்துக்கிட்டு இவரும் முழு மனதோட அதை விட்டு கொடுக்குறார். எத்தனை பேருக்கு அந்த ஒரு எண்ணம் வரும்னு தெரியல, இருந்தாலும் இவர் அதை செய்திருக்கிறார். அவர் எதனாலங்க முன்னாடி ஒருத்தரை பேசியிருக்காரு, இல்ல ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து இல்ல குறிப்பிட்ட தவறு செய்யக்கூடியவர்களை திட்டிருக்காரு, அதை குறிப்பிட்ட மக்களை பேசினதாக சித்தரிக்கப்பட்டது. ஏன் பேசினாரு? முதல்ல எடுத்தோடனே இவர் பேசினார் அவ்வளவு திமிரா? இல்ல, அவன் நான் நம்ம சமூகத்தில் இருக்க ஆண்களை பூரா வெட்டிக்கிட்டு நம்ம பிள்ளையை பூரா கல்யாணம் பண்ண சொல்றான், அதுதான் நமக்கு கொடுக்குற தண்டனையா இருக்கக்கூடியன்னு அவன் அறிவிக்கிறான் ஸ்டேஜ்ல. கவுண்டர், செட்டியார், தேவர் போன்ற சமூக ஆண்களை எல்லாம் வெட்டிடணுமாமா, அந்த அந்த வீட்டில் இருக்க பெண்களை எல்லாம் திருமணம் செய்துக்கிட்டு வர்றதுதான் நமக்கு வந்து அவன் கொடுக்குற தண்டனையா. இப்படி ஒருத்தன் பேசுறான். அதற்கான எதிர்வினை எப்படி ஆற்ற முடியும்?
படித்தவர்களும் கூட அதுக்கு கொடுக்கக்கூடிய எதிர்வினை என்பது ஆக்ரோஷமா தான் இருக்கும். அப்படி ஒரு எதிர்வினை தான் அவர் கொடுத்திருக்கார். ஆக அந்த எதிர்வினை என்பது ஒரு தலைமை பண்புக்குரிய எதிர்வினை தான். நாம இளைஞர்களுக்கு குறிப்பிடுவதெல்லாம் என்ன, ஒன்னே ஒண்ணுதான், படிப்பறிவின் மூலம் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு உச்ச நிலையை அடைய முடியும். படி அதிகாரத்தின் சுவையை சுவைத்திடு, அதுதான் யதார்த்தம். அப்படி நம்ம படிப்பறிவை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாலும் நம்மை தேவையில்லாம நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களை பூரா பிடிச்சி வெட்டிரு, அந்த வீட்டுல இருக்கிற ஆண்களை எல்லாம் வெட்டிரு, பிள்ளைங்களை பூரா கல்யாணம் பண்ணு, அதுதான் நம்ம அவனுக்கு கொடுக்குற தண்டனைன்னு மேடை ஓட்டு பேசுறான் மேட்டுப்பாளையத்துல. அவங்க அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்க முடியும்? அப்படி அந்த சில பைத்தியக்காரன் பேசுறதுனால அந்த சமூகம் தப்பானதுன்னு சொல்ல முடியுமா? இல்ல. அந்த சமூகம் எல்லாம் அப்பாவிகள், நம்மளோடு வாழக்கூடிய நம்மை போலவே உழைக்கும் சமூகம், வேர்வையின் வாசம் தெரிந்தவர்கள். அந்த சமூகம் தப்பானது இல்ல, அந்த கருத்தை விதைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தப்பானவன். அப்படியான தீய கருத்துக்களை பரப்புறவர்களை எதிர்ப்பதற்கு இந்த சமூகத்தில் இன்னும் சில ஆண்மகன்கள் துணிச்சலாக பலர் இருக்காங்க. சிலர்னு சொல்றதே தப்பு, பலர் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. தேவையில்லாத வம்பு தும்புக்கு நமக்கு போறது இல்லைங்க. படிக்கிறோம், உயர்றோம், வேலை செய்யணும்னு நினைக்கிறோம், எல்லா சமூகத்தோடையும் அரவணைச்சு வாழ்றோம், தாயா பிள்ளையா இருக்கோம். ஆனா நம் சமூகத்துக்கான பிரதித்துவம், நம் சமூகத்திற்கான தேவை, நம் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை அவசியம். திமுக இருக்கு, திக இருக்கு. திக என்பதன் கொள்கையிலிருந்து உருவாக்கப்பட்டது திமுக, அரசியல் பரிணாம வளர்ச்சி. அதை போல கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை இருக்கட்டும், அதிலிருந்து பரிணாம வளர்ச்சியா எந்த கட்சி வேணா இருந்துட்டு போகட்டும், அது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியா இருந்தாலும் இருக்கட்டும். ஆனா பேஸ் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை. அந்த பேரவை மட்டும் அன்று உருவாக்கப்படாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இத்தனை கட்சிகளே உருவாயிருக்காது. அதாங்க யதார்த்தம். ஆக ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள் கிளர்ச்சி, மக்கள் எழுச்சி, இளைஞர்கள் மத்தியில் எழுச்சி இல்லாமல் ஒரு இயக்கம், ஒரு கட்சி நடக்காதுங்க. பதவி இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு போயிடும். ஆனால் இளைஞர்களுக்கு மத்தியில் எழுச்சி இல்லாமல் இருந்தால் அது மிகப்பெரிய தவறாக இருக்கும். நம்ம எந்த கட்சியில வேணா பயணிப்போம், ஆனா மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை இந்த இனத்திற்காக செயல்படும் ஒரு பேரவையாக இருக்கட்டும். அந்த பேரவையின் முடிவுகளை நாம் ரசிப்போம், ஏத்துக்குவோம். ஒரு பிரச்சனைனா அந்த பேரவை வந்து நிக்கட்டுமே. சேம் லைக் வன்னியர் சங்கம் கொடியும் பறக்கும், பாமக கொடியும் பறக்கும். வன்னியர் சங்கம் தெளிவா அதனுடைய வேலைகளை செய்யும், பாமக அரசியல் ரீதியாக இயங்கும். அதே போலவே ஆர் எஸ் எஸ் அதனுடைய கொள்கையோடு இயங்கும், பாஜக அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். திக கோயிலுக்கே போகக்கூடாதும்பாங்க, திமுக நான் என் மனைவியே போவாங்கன்னு சொல்லுவாங்க. இயற்கை அது. ஏன்னா அது அதனுடைய பைலாஸ் அந்த மாதிரி, அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவங்கவுங்களுடைய விதிமுறைகள். அதே போலவே அது திகவினுடைய பேஸிலிருந்து உருவாக்கப்பட்ட அதிமுக, தேமுதிக, பல திராவிட கட்சிகள் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கொள்கையை வடிவமைத்துக் கொள்கிறார்கள். அதை போலவே இருக்கட்டுமே. இதன் தலைவராக திரு சூரியமூர்த்தி அவர்கள் வந்தா நல்லது தானே. அவருடைய தியாகங்களை நாம் எடுத்து பார்க்க வேண்டியிருக்குல்ல. அவரை விட இன்னும் தியாகம் செய்தவர்கள் நிறைய இருப்பாங்க. ஆனால் சமகாலத்தில் அரசியலில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நபர்களுள் திரு சூரியமூர்த்தியும் ஒருவர். கோவை செழியன் அவர்களுக்கு நெருங்கிய பக்கத்தில் இருந்த சூரியமூர்த்தி இன்னைக்கு வரைக்கும் ஈஸ்வரன் அவரோடு நெருக்கத்தில் தான் இருக்கார். ஈஸ்வரன் அவர் மீது ஒரு நம்பிக்கையும் வைத்திருக்கிறார். ஈஸ்வரனும் இவர் மீது ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறார். அது நட்பின் இலக்கணம். அதை நம்ம தப்புன்னு சொல்ல விரும்பல. திரு ஈஸ்வரன் அவர்களுக்கும் இந்த எண்ணத்தின் மீது பற்று இல்லாமல் இருக்காது, கண்டிப்பா இருக்கும். தனிப்பட்ட தாக்குதல்கள், தனிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் தவிர்த்துட்டு அவர் செய்த நல்லதையும் நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். யதார்த்தத்தை பதிவு பண்றேன். அதை போலவே தான் தனியரசின் மீதும் திரு கொங்கு சங்கராகட்டும், ஆறுமுகம் அவர்களாகட்டும், யுவராஜ் அவர்களாகட்டும், இப்படி பல தலைவர்கள் இந்த இனத்திற்காக ஏதோ ஒரு வகையில் இந்த இனத்திற்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். யாரையுமே நம்ம விட்டுக் கொடுக்க முடியாது. எல்லாம் சமதட்டில் வைத்து தான் பார்க்கணும். அப்ப அனைத்து தலைவர்களோடும் ஒரு நெருங்கிய தொடர்பில் இருக்கதும் இந்த இனத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுப்பவராகவும் இருக்கக்கூடிய திரு சூரியமூர்த்தி அவர்கள் இயங்கட்டுமே. ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்குங்க. அரூர் பகுதிகளெல்லாம் ரொம்ப அழகா பண்றாங்க கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை. அதை போலவே சேலம் மாவட்ட கொங்கு உறவுகள், நாமக்கல் பகுதியில கொங்கு இளைஞர்கள், சுற்றுவட்டார இளைஞரணி, இப்படி பலர் பல பகுதிகளில் பல பகுதிகளில் இளைஞர்கள் அவ்வளவு தன்னெழுச்சியா இருக்காங்க. அதையெல்லாம் அரசியல் கடந்து ஒருங்கிணைக்க கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை அவசியம். அந்த அவசியத்தின் உணர்த்தும் நேரம் இது. அதன் அடிப்படையில திரு சூரியமூர்த்தி அவர்களுக்கு முழு உரிமையும் முழு அங்கீகாரமும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் தலைமை பண்பும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இங்கே கோரிக்கையா வைக்கிறோம். அதுக்காக இப்ப தலைமை பண்பில் இருக்கக்கூடிய ஆர்டி ஐயா அவர்களை குறைத்து மதிப்பிடுவதற்காக இல்லை. அவரும் ஒரு தூய்மையானவர். அவரும் இந்த இனத்திற்கு பங்காற்றியது அதிகம். வயது மூர்ப்பின் காரணமாக அவர் கௌரவ தலைவராக்கப்பட்டு செயல் தலைவராக திரு சூரியமூர்த்தி அவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாத்துடைய கோரிக்கையும். இந்த காணொளியை இப்போது நாங்கள் வெளியிடுவதற்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த இனத்திற்காக யார் உழைத்தாலும் அவர்களை ஒருபோதும் இந்த இனம் கைவிடாது என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுப்பது மட்டுமே இந்த இனத்தில் பிறந்த ஒவ்வொருவரின் கடமையாக கருதிதான் இதை நாங்கள் வெளியிடுறோம். தொடர்ந்து நாம் குறிப்பிடுவது ஒன்னே ஒண்ணுதான். பல தடவை சொல்லியிருக்கோம். அரசியல் கடந்த இன உணர்வே இந்த இனத்திற்கான தெளிவை கொடுக்கும். அதை போலவே படிப்பறிவின் மூலமாக நம்மை எதிர்க்க நினைப்பவர்களுக்கும் நாம நல்லது செய்வோம். இதுல தேவையில்லாத கருத்துக்கள் இருந்தா இதையும் கடந்து போங்க. தேவையான கருத்துக்கள் இருந்தா இதையும் புரிஞ்சு தொடர்ந்து இந்த வாய்ஸ் ஆஃப் kongunadu சேனலோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் அடுத்தவருக்கும் பகிருங்க. இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.